ஹலோ.
ஆ சார், என் பேர் பிரின்ஸ் ஜெயக்குமார், சொந்த ஊர் நாகர்கோவில். ஹலோ ஹலோ,
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணே.
என் சொந்த ஊர் நாகர்கோவில். நீங்க அந்த நாடாரை சங்கரலிங்கனாரை பற்றி எல்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல,
ஆ ஆமா ஆமா.
அதை பார்க்கும்போது இந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்கும்போது காமராஜர் அந்த அளவு நல்லவர் மாதிரி தெரியலையே.
யாரும் நல்ல ஒரு மாதிரி தெரியல.
காமராஜர் காமராஜர்
காமராஜருக்கு காமராஜர் இருக்கார் இல்லையா?
இல்ல இல்ல, நானும் ஒரு நாடார் தான்.
சரி
இல்ல அதனால சொல்லேன், வேற எங்க ஊர்ல இருந்து முன்னாடி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கேரளால இருந்து பிரிஞ்சில்ல, அது பிரியும் போது கூட அந்த துப்பாக்கி சூட்டுக்கெல்லாம் காரணமே காமராஜர்னு தான் ஒரு ஆள் என்கிட்ட சொன்னாரு.
சரி.
அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இல்ல, ஆனா தமிழுக்காக போராடின சங்கரலிங்கனாரையோ சவுந்தர பாண்டியனாரையோ யாரும் உயர்த்தாம எல்லாரும் காமராஜரை உயர்த்திட்டு இருக்காங்களே, அதை பத்தி உங்க
ஆ, அது எல்லாரையும் இல்ல, அதாவது அது என்ன காரணம் தெரியுமா?
ஆஹ் சரி, அதான் கேக்குறேன் உங்கள்ட்ட.
அது இல்ல, அது ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, மெயினா நாம வந்து சேர சோழ பாண்டியர்கள் நம்ம வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்றோம்.
ஆஹ்
மத்த என்ன தலைவர்கள் உயிரே கொடுத்துங்க போராடினாலும் அந்த அதிகார மையத்தில இருந்து அஹ், தமிழ்நாட்டுல ஒரு அஹ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல்வர்களையும் அஹ், இந்தியாவுல ரெண்டு பிரதமர்களையும் உருவாக்கி தானும் ஒரு அதிகாரத்துல இருந்தார் பத்தீங்களா?
ஆஹ் ஆஹ் ஆமா, சரி.
அதனால எல்லாரும் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆஹ் அது அங்க இப்ப அங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
இவர் இருந்த காங்கிரஸ் கட்சி அப்படிதானா?
ஆமா.
அன்னைக்கு ஒரு வரலாறு படிக்க சத்தியமூர்த்தியை பற்றி, இவங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து தேவதாசி முறையை ஒழிக்கணும்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா சட்டம் கொண்டு வந்த பிறகு அதை சத்தியமூர்த்தியும் காங்கிரஸ் தலைவர்களும் பிஜேபி தலைவர்களும் அன்னைக்குள்ள ஜனசங்கமும் எதிர்த்திருக்காங்க.
சரி. ம் ம் சரி. ஆ
அதாவது காங்கிரஸ்ல உள்ள எல்லாருமே ஜாதி மத வெறி பிடித்தவர்கள். அப்படிப்பட்ட கட்சியில இவரு நம்ம கக்கன் யா அவங்க எல்லாம் இருக்க காரணம் நல்லவங்க எல்லாம் அதுல இருந்து பிரிஞ்சுட்டாங்க.
ஆ
எல்லாம் பெரியார் பிரிஞ்சாரு, இன்னும் நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்களா.
பெரியார் நல்லவரா?
இவர் மட்டும் அவர் நல்லவரோ இல்லையோ அவருடைய பர்சனல் நான் சொல்லல, மற்ற மாதிரி அவருடைய அந்த காங்கிரஸுக்கு எதிரான செயல்பாடுகள் ஓகே, அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
சரி. ம்
மற்ற மாதிரி அவருடைய பர்சனல் மகளை கல்யாணம் பண்ணதான்னு சொல்லணும்னா நம்ம அதை விட்டுட்டு பார்த்தால் அரசியல் ரீதியாக அவர் நல்லவர்
சரி சரி. ம் யாரு?
பெரியார், அரசியல் ரீதியாக.
சரி.
மற்ற மாதிரி அவருடைய பர்சனல் மகளே கல்யாணம் அதெல்லாம் யாரும் ஒத்துக்கிட மாட்டார். ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை.
இல்ல, அதாவது நான் ஒண்ணு சொல்லட்டா?
ஆஹ்
இப்ப பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார் இல்லையா?
ஆமா,
அவர் ஆளக்கூடிய சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் அப்பதான் வெளியே போறான் நாட்டை விட்டு.
சரி, அவங்க போறதுக்கு காரணம் என்ன சார்?
அவன் வந்து சொல்றேன் கேளுங்க, அவன் வந்து இந்த நாட்டுல எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிச்சு நாட்டை சீரழிச்சிட்டு போனான்.
ஆஹ் சரி, சீரழிச்சிட்டு போறான். இருங்க, நான் ஒன்னே ஒண்ணு ஒன்னே இல்ல இல்ல சார், நான் ஒன் ஆஹ்
இப்போ அந்த நேரத்துல அந்த நேரத்துல சொல்றேன் கேளுங்க, அந்த நேரத்துல அஹ், சாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ இங்க வேலை செய்ய முடியல. பெருந்தலைவர் அப்படி வேலை செய்யல.
இருங்க இருங்க, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி, நீங்க வெள்ளக்காரனை கொள்ள அடிச்சான்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு நாடார்னு ஒரு கம்யூனிட்டி உயிரோட இருக்குதுன்னா காரணம் அதுக்கு பிரிட்டிஷ்காரன் தான்.
ஆமா,
அந்த பிரிட்டிஷ்காரன் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன்
பிரிட்டிஷ்காரன் இருக்கான்லங்க, பிரிட்டிஷ்காரன் இருக்கான்ல, சொல்றேன், நான் சொல்றேன் கேளுங்க.
ஆஹ்
பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் இந்த மு- இந்த ஆண்டு முன்னூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆட்சி பண்ணியிருக்கான்.
ஆஹ் அவன் என்ன தப்பு பண்ணா?
இந்த ஆட்சியை சொ- எவ்வளவு எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டி சின்ன ஆ
ஒன்னும் சுரண்டல. அவனை பற்றி இங்க எழுதி வச்சிருக்கிறது அவனும் போய் சாரா தக்கர் காலேஜ் இருங்க, எத்தனை school college, Mullaperiyar dam, Stanley dam இதெல்லாம் கட்டின யாருக்கு பணம் சார்?
சொல்றேன் கேளுங்க அண்ணாச்சி,
அவனுக்கு பணம். புரியுங்க?
சொல்றேன் கேளுங்க, சொல் நான் சொல்றேன் கேளுங்க.
நம்ம உண்மையான வரலாறு படிக்கல, அவன் கொள்ள அடிச்சதாட்டு தான் படிக்கணும். ஆஹ்
வெள்ளைக்காரன் இந்த மண்ணுக்கு செஞ்ச அநீதிக்கு அவன் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு ஊழியம் பண்ணணும். அவன் மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு ஊழியம் பண்ணல.
அவன் ஊழியம் இல்ல இல்ல ஆமா, அவன் எங்க இல்ல சார், நீங்க சொல்ற கரெக்ட். அவங்க ஊழியம் பண்ணல, அவங்க
அவன் போகும்போது அவன் போ வெள்ளைக்காரன் போகும்போது நமக்கு ஒரு நாலஞ்சு ரொட்டி துண்டை தான் போட்டு போயிருக்கான்.
ம் அதாவது போட்டா இல்ல சார்,
அவன் ஊழியம் பண்ணணும் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு ஊழியம்,
இல்ல சார், அதாவது போட்டுட்டு போனா இல்ல.
அவனை ஊழியம் செய்ய விடல.
நீங்க இருங்க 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 இந்த நாடார் என்கிற ஒரு இனம் வெள்ளக்காரனை மோசமா சொல்லனா ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அவன் தந்த நாலஞ்சு ரொட்டி துண்டே போதும்னு நம்ம நின்னுட்டோம்.
இன்னை நாடார் என உயிர் உயிரோடு இருக்க காரணமே வெள்ளக்காரன் தான். அல்லன்னா வேலுத்தம்பி தளவாயின் ஒருதை திருவாங்கூர் ராஜ்யத்தில் உள்ள அனைத்து நாடார்களையும் கொண்டு இருப்பான்.
இந்த நாடே இந்த இந்த நாடே நாடார் நாடு.
நீங்க இருங்க இருங்க
இந்த நாடு நாடார் நாடு இல்லாம இருக்க காரணமே வெள்ளைக்காரன் தாங்க. நீங்க நாடார் உயிரோட இருக்கிற காரணம்னு சொல்லிட்டு போறீங்க.
இருங்க இன்னைக்கு இங்க சார் ஒன்னே ஒண்ணு கேளுங்க, சாமி தோப்புல போய் கேளுங்க. சாமி தோப்பு தெரியும் இல்ல?
அண்ணாஜி, நாங்க எல்லா வரலாறும் படிச்சுட்டோம் அண்ணாஜி.
சாமி இல்லைங்க, சாமி சார் வரலாறு நம்ம இல்ல கொண்டாடையெல்லாம் சார் அவ்வளவு போய் அவனை அவனை பத்தி
நீங்க வெள்ளைக்காரனுங்க வந்து தூக்கி கொண்டாடாதீங்க. வெள்ளைக்காரனையும் வெள்ளைக்காரனையும் இல்ல வெள்ளைக்காரனையும் திராவிடனையும் தூக்கி கொண்டாடாதீங்க.
நீங்க திராவிடன்னு சொல்லுங்க, வெள்ளைக்காரனை தூக்கி கொண்டாடுவோம்.
ஆமா ஆமா, வெள்ளைக்காரனையும் நான் திரும்பி சொல்றேன், வெள்ளைக்காரனையும் திராவிடனையும் தூக்கி கொண்டாடாதீங்க.
அவன் இணை நம்ம கல்வியறிவு தந்து தலை இந்த நாடார் சார் எந்த ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்ட்டையும் கேட்டு பாருங்க.
நான் வந்து சாதியை வளர்க்க வரல, வெள்ளைக்காரனையும் திராவிடனையும் ஒழிக்க வந்திருக்கேன்.
நீங்க திராவிடனை ஒழிங்க, அதை பத்தி கவலை இல்லை.
என்கிட்ட நீங்க வந்து வெள்ளைக்காரன் நல்லவன்னு சொல்லாதீங்க.
இன்னைக்கு நம்ம படிச்ச ஸ்கூலு எல்லாமே அவங்க கட்டின ஸ்கூலா இருக்கான். இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு பேர்ல இருக்குது. எத்தனை காலேஜ் சார், சாரா பெக்கர் காலேஜ் எல்லாம் போய் படிங்க சார். அந்த வரலாறு படிச்சாலும் நம்ம கண்ணீர் வரும் சார்.
அண்ணாஜி நான் ஒண்ணே ஒண்ணே அண்ணாஜி நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ஒரு
நீங்க இந்த வெள்ளைக்காரனையும் திராவிடனையும் வாழ வைக்கணும்னு நினைக்காதீங்க.
சார் நான் திராவிடனை விடுங்க, நீங்க திராவிடனை விடுங்க, வெள்ளக்காரை வெள்ளக்காரன் இங்க நல்லதுதான் செய்யுங்க சார்.
நாடார் சமுதாயத்துல உ- உங்களை போல ஆட்களால தான் நாடார் சமுதாய போராளிகளை வெளியே வரவிடாம பண்ணிட்டிய.
சதியை ஒளி சதியை ஒழிச்சது யாரு சார்?
யாரு?
சதி சதி திட்டம் இருந்தில்ல, அதை ஒழிச்சது யாரு?
எந்த ஜதி திட்டம்?
சதி என்ன தெரியாதா? மாப்பிள்ளை இருந்தாச்சும் பண்டாட்டிய வச்சு இது இது பண்ணியது
அது நம்ம கலாச்சாரமாங்க. ஏங்க விஜயநகர கலாச்சாரங்க அது.
விஜயநகர கலாச்சாரம் சார் எங்குமே இருந்தது.
ஆ ஆ வந்தேரி கலாச்சாரம் அது.
அது எங் அது எவனுக்கு கலாச்சாரமும் அது எங்குமே இருந்தது. அதை ஒழிச்சது யாரு? கீழ் ஜாதி மக்கள் கல்வியறிவு படலாம், வீடு வைக்கலாம் சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தது யாரு சார்? ஒரு நாடாரா இருந்துட்டு பிரிட்டிஷ்காரன் குறை சொல்லாதீங்க சார். நீங்க சாமி தோப்புல மட்டும் போய் கேளுங்க சார்.
பிரிட்டி பிரிட்டிஷ்காரனை நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க வேணா கொண்டாடிக்கிடுங்க. பிரிட்டிஷ்காரன் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஊ- ஊழியம் பண்ணணுங்க.
அவன்
வெ- பிரிட்டிஷ்காரன் இந்த மண்ணுக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சான்றீங்க.
அவங்க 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 ஊழியம் பண்ணனாலதான் சார் அவனை அவன்
அவன் நாடு நம்பர் ஒன்னா இருக்குங்க. நம்ம நாட்டை குப்பையாக்கி போட்டு போனாங்க வெள்ளைக்காரன்.
அவன் ஒன்றும் குப்பையாக்கல, நம்ம இங்க உள்ள பிராமண மாதிரி தான் குப்பையாக்குனது.
இன்னைக்கு வரைக்கும் நம்ம சீர் பண்ண முடியல. யாரு
புரிஞ்ச சார்? இங்க உள்ள பிராமண மாதிரி தான் நம்ம நாட குப்பையாக்குனது, அவன் குப்பையாக்கல. புரிஞ்ச சார்? ஆஹ் அவன் வந்து நல்லதுதான் பண்ணிருக்கான்.
இந்த நாட்டை இந்த நாட்டை இந்த நாட்டை வந்தேரிகள் எல்லாமே குப்பையாக தான் ஆக்கியிருக்காங்க.
நீங்க உண்மையான வரலாறு படிங்க சார். அவ்வளவு சார். ஆனா அது
வந்தேரிகள் இந்த மண்ணுக்கு யாரெல்லாம் வந்தேரிகளோ அவன் எல்லாம் நாட்டை நாசமாக்கிட்டு தான் போயிருக்கான்.
அதாவது பிரிட்டிஷ்காரன் அப்படி கிடையாது சார். அவன் வந்த நோக்கம் வந்து வியாபாரம் செய்யணும்.
இல்ல நீங்க வச்சுக்கிடுங்க சார், பிரிட்டிஷ்காரனை நீங்க வச்சுக்கிடுங்க. பிரிட்டிஷ்காரன் தான் நான் தான் சொல்றேனே, நிறைய பேர் பிரிட்டிஷ்காரன் தான் எனக்கு அப்பன். எங்க வீட்டுல அவன் அவனாலதான் என் வீட்டு பிள்ளைகள் வயசுக்கு வருது. இந்த மூணு ரெண்டு ரெண்டை மட்டும்தான் அவங்க சொல்லல.
அது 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 வந்து உங்களுக்கு பழக்கமா இருக்கலாம். உங்களுக்கு நீங்க அந்த பரம்பரையில வந்திருக்கலாம்.
ஆமா, அந்த ரெண்டு மட்டும் தான் சொல்லல. பிரிட்டிஷ்காரன் எனக்கு அப்பன்டா, பிரிட்டிஷ்காரன் எனக்கு தகப்பன், எங்க வீட்டு பிள்ளைகள்லாம் அவனாலதான் வயசுக்கு வந்துச்சுன்னு இந்த ரெண்டை மட்டும் தான் சொல்லல.
நீங்க சாமி கோபுரத்தை கேளுங்க சார். சார் இல்ல இல்ல அது அது உங்களுக்கு நீங்க நீங்க அவன் வாரிசா இருக்கலாம், உண்டு.
மீதி எல்லாம் சொல்றீங்க. கொண்டாடிட்டு போங்க, நீங்க வச்சுக்கிடுங்க.
நீங்க அவன் வாரிசா இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா சாமி கோபுரத்தை கேளுங்க.
வெள்ளைக்காரனையும் திராவிடனையும் உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிடு.